வணக்கம். இன்றைய ராசி பலன் இருபத்தி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை. தமிழ் வருடம் விசுவாசு மாதம் தை பத்து. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை, இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் நண்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. சூரியோதயம் ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். சூலம் கிழக்கு. மேஷம், மக்கள் துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். கால்நடைகள் மூலம் லாபம் அதிகரிக்கும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். உண்மையானவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். பழைய நினைவுகள் மூலம் அமைதியற்ற சூழ்நிலைகள் காணப்படும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். அஸ்வினி முன்னேற்றமான நாள். பரணி லாபகரமான நாள். கிருத்திகை புரிதல் ஏற்படும். ரிஷபம், வியாபார பணிகளில் திறமைகள் மேம்படும். உடன் பிறந்தவர்கள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் காணப்படும். உயரதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். கூட்டு வியாபாரத்தில் லாபம் மேம்படும். நீண்ட நாள் கவலைகளுக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கும். செல்வ சேர்க்கை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உடலில் இருந்து வந்த சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சி உருவாகும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை திறமைகள் வெளிப்படும். ரோகிணி லாபம் மேம்படும். மிருகசீரிசம் புத்துணர்ச்சியான நாள். மிதுனம், சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் பொறுமையை கையாள்வது சிறந்தது. எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றமான தருணங்கள் உண்டாகும். அரசு தொடர்பாக எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் சாதகமாக அமையும். உடற்பயிற்சி சார்ந்த செயல்களில் ஆர்வம் ஏற்படும். செயல்பாடுகளில் புதிய உற்சாகத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். களிப்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம். மிருகசீரிசம் பொறுமை வேண்டும். திருவாதிரை உதவிகள் சாதகமாகும். புனர்பூசம் உற்சாகமான நாள். கடகம், உடன் இருப்பவர்கள் மூலம் மாறுபட்ட அனுபவங்கள் கிடைக்கும். வியாபார ரீதியான பிரமுகர்களின் அறிமுகம் உண்டாகும். உயரதிகாரிகள் மூலம் ஆதரவான சூழ்நிலைகள் ஏற்படும். எந்த ஒரு செயலிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரங்கள் கிடைக்கும். புதிய விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். புனர்பூசம் அனுபவங்கள் கிடைக்கும். பூசம் சுறுசுறுப்பான நாள். ஆயில்யம் சிந்தித்து செயல்படவும். சிம்மம், செயல்பாடுகளில் சோம்பேறித்தனத்தின் மூலம் கால தாமதங்கள் உண்டாகும். குழந்தைகளிடம் கவனம் வேண்டும். சிந்தனையின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படுவது சிறந்தது. பயணத்தால் அலைச்சல்களும் அனுபவங்களும் கிடைக்கும். உறவுகளிடம் அனுசரித்து செல்லவும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படுவது நலம். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நிறம். மகம் தாமதங்கள் உண்டாகும். பூரம் மாற்றங்கள் ஏற்படும். உத்தரம் சிந்தித்து செயல்படவும். கன்னி நண்பர்கள் வழியில் அனுகூலங்கள் உண்டாகும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். விலையுயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். உயரதிகாரிகள் தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். சிக்கலான செயல்களையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். கலகலப்பான பேச்சுக்கள் மூலம் பலரின் அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். உத்தரம் அனுகூலம் உண்டாகும். அஸ்தம் கவனம் வேண்டும். சித்திரை அறிமுகங்கள் கிடைக்கும். துலாம் எதிர்பாராத தனவரவுகள் மூலம் பொருள் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லவும். நெருக்கமானவர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் குறையும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவீர்கள். உத்தியோக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நேசம் மேம்படும் நாள். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை வேறுபாடுகள் குறையும். சுவாதி திறமைகள் வெளிப்படும். விசாகம் முன்னேற்றமான நாள். விருச்சகம் கலை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லவும். நல்ல புரிதலும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படவும். தனவரவுகளில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். கூட்டு வியாபாரத்தில் கூட்டாளிகளின் மூலம் ஒத்துழைப்பான சூழல் உண்டாகும். பணிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் சிந்தித்து செயல்படவும். அனுஷம் புரிதல் உண்டாகும். கேட்டை ஒத்துழைப்பான நாள். தனுசு விவாதங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். தடையாக இருந்து வந்த செயல்களை எளிதில் செய்து முடிப்பீர்கள். உறவுகளிடம் அனுசரித்து செல்லவும். சேமிப்பு தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். அரசு தொடர்பான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டங்கள் மனதில் அதிகரிக்கும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். மூலம் முடிவுகள் கிடைக்கும். பூராடம் ஆலோசனைகள் கிடைக்கும். உத்திராடம் புதுமையான நாள். மகரம் மனதில் நினைத்த காரியங்கள் யாவும் எண்ணிய விதத்தில் நிறைவேறும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மனதளவில் புதுவிதமான தெளிவுகள் பிறக்கும். தம்பதிகளுக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். புதிய பொருட்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். தந்தை வழி உறவினர்கள் வழியில் ஆதாயம் ஏற்படும். சோர்வு மறையும் நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். உத்ராடம் பிரச்சனைகள் குறையும். திருவோணம் நெருக்கம் அதிகரிக்கும். அவிட்டம் ஆதாயகரமான நாள்.
கும்பம், வாக்குறுதிகளை அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படவும். நெருக்கடியாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். வாக்குறுதிகள் அளிப்பதில் கவனம் வேண்டும். பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் உண்டாகும். புதுவிதமான ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். தனவரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறைந்து காணப்படும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். அவிட்டம் சிந்தித்து செயல்படவும். சதயம் மாற்றங்கள் உண்டாகும். பூரட்டாதி நெருக்கடிகள் குறையும். மீனம், தோற்றப்பொழிவு பற்றிய சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். ஜவுளி பணிகளில் அனுகூலமான சூழ்நிலைகள் காணப்படும். வியாபார பணிகளில் சிறு மாறுதல்கள் மூலம் லாபங்கள் அதிகரிக்கும். புதுவிதமான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் உண்டாகும். உயரதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை நிறம். பூரட் பூரட்டாதி அனுகூலமான நாள். உத்திரட்டாதி ஆர்வம் அதிகரிக்கும். ரேவதி ஒத்துழைப்பு கிடைக்கும். நன்றி.